Hello friends, Push channel உங்களை அன்போடு இந்த வீடியோ கிளிப்பு பார்க்க அழைக்கிறது. Push channel heartily invites you to watch and witness this an excellent clip, short clip. இதில் நம்ம தலைவர் இருக்கார் இல்லை, அதுதாங்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார். அவர் மேடையில் பேசின்னு இருக்கார். பக்கத்தில் கமல்ஹாசன் நிற்கிறார். அவர் பண்பு பாடுங்க. அந்த பேச்சு நிற் ஒரு ஜஸ்ட் ஒரு எ ஃபியூ செகண்ட்ஸ் ஒரு பாஸ் கொடுத்துட்டு கமல் நோக்கி கமல்கிட்ட கேட்குறாரு, கமல் நீங்கள் உட்காருங்களா? கமல் ஆ அப்படின்னு, கமல் நீங்கள் உட்கார்றங்களான்னு கேட்குறாரு. எவ்வளோ பண்பு இல்லை? ஆ கிரேட்டு. அதனால் சில சில சின்ன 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 நுணுக்கங்கள், சின்ன சின்னது இது பார்த்து தான் நமக்கு இது தெரியலையே அப்படின்னு ஒரு ஃபீலிங். பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிற ஆள் பாவம் நிற்கிறாரே, உட்காருங்களான்னு கேட்கறது கூட ஒரு கெஸ்டர் தானே, ஒரு கிரேட்னஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள் அந்த video. Please play that video. Oh my God, என்னாச்சு? There is some problem. Yeah, audio problem. Sorry for the delays. பாருங்கள், அவர் கமல் நோக்கி கேட்குறாரு பாருங்கள்.
கமல் நீங்க உட்காருங்களா? உட்கா உட்காருங்களா? No problem.
உடனே உடனே சிரிப்பு பாருங்க கமல் ஃபேஸில். ஆ கட்டுப்பிடிக்கிறார். அந்த மக்கள் பாருங்கள், அந்த கெஸ்டருக்கு எப்படி சீர் பண்ணுறாங்க. ஏ ஓ சீரிங், ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க பாருங்கள். See the அந்த ஸ்மைலிங் ஃபேஸஸ். இதுதாங்க, that only makes them great இல்லையா? ம் சும்மா சொல்லலை சூப்பர் ஸ்டாரோ, சும்மா சொல்லலை உலக நாயகன்னு சொல்லி. The qualities they show. மறுபடியும் பார்க்கணும் இல்லை, பார்த்துடுவோமா? ஆ பாருங்கள், ரிப்பீட்.
கமல் நீங்க உட்காருங்களா? உட்கா உட்காருங்களா? No problem.
No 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 Problem, no problem. அவங்க ரெண்டு பேர் சிரிக்கிறது இருக்கட்டும், மக்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். ஏ சீரிங் எல்லாம், everybody is clapping, you see, that is the greatness.
தளபதி வந்து மைசூர்.
Okay okay thank you. Please don't forget to like, share and subscribe. Push சேனலை உங்களை பணிவோட வே கேட்குறது, like, subscribe and comment. Please record your comment in the record comment box. Thank you, thank you, thank you. God bless you.